ஒன்று, நீதிமான்களின் சந்ததியோடு கர்த்தர் இருக்கிறார். ரெண்டு, நீதிமான்களின் சந்ததி அப்பத்திற்காக அலைந்து திரியாது. மூன்று, நீதிமான்களின் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நான்கு, நீதிமான்களுடைய சந்ததி விடுவிக்கப்படும். ஐந்து, நீதிமான்களின் சுதந்திரத்தின் மேல் ஆகாமிய கூடாரத்தின் கொடுங்கோல் நிலைத்திராது. ஆறு, நீதிமான்களின் கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? இன்னொரு வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி மூன்று. துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த ரெண்டாவது பகுதியை மாத்திரம் எல்லாரும் முன்னாடி பார்த்து சத்தமா வாசிங்க பார்க்கலாம். நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? நான் சொல்றேன், நீங்கள் அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமானா இருக்கிறபடினால் உங்க வாசஸ்தலம், உங்க வீடு கூரை வீடா இருக்கலாம், ஓட்டு வீடா இருக்கலாம், வாடகை வீடா இருக்கலாம், சோத்திரம் சின்ன வீடா இருக்கலாம், பெரிய வீடா இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நீதிமானா இருக்கிறபடினால் உன் வாசஸ்தலத்தை இன்று முதல் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும். எத்தனை பேர் நம்புறீங்களா? துன்மார்க்கர் வீட்டில் சாபம் இருக்குமா? துன்மார்க்கருடைய வீட்டுல சாபம் இருக்கும். ஆனா என் வீட்டுல சாபம் இல்லை. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நம்புங்களேன், ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். சுத்த இதுவரை எப்படின்னு தெரியாதுங்க, இதுவரை எப்படின்னு தெரியாது. தோத்திரம், இந்த மாதத்திலிருந்து உங்க வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க இந்த, இந்த நான்கு வார்த்தைகளை கேட்கும்பொழுது உங்க வீடை நினைச்சுக்கோங்க. இப்ப நீங்க எந்த வீட்டுல குடியிருக்கிறீங்களோ அந்த வீட்டை நினைச்சுக்கோங்க. என் வீட்டுல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உருவாக போகிறது. ரெண்டு, இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிறார், உன் வாசஸ்தலத்தை நான் ஆசீர்வதிப்பேன். பழைய ஏற்பாட்டுல ஒருத்தன் யாருன்னே தெரியாதுங்க, சாதாரணமா ஒருத்தன் இருந்தான். தாவீதின் நாட்கள்ல பெட்டியை தூக்கிட்டு வர்றாங்க. பெட்டியை தூக்கிட்டு வரும் பொழுது திடீர்னு மாடு மிரண்டு உடன்படிக்கை பெட்டி என்ன செய்யுது? கீழே விழப்போகுது. ஒருத்தன் அதை தாங்கி பிடிக்கிறான், கத்தர் அடிக்கிறான், அவன் செத்து போகிறான். எல்லாரும் பயப்படுறாங்க அந்த பெட்டியை பார்த்து. உடனே எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணாங்க. ஓபேத் ஏதோம், பக்கத்துல யார் வீடு இருக்குது? அவன் பேர் ஓபேத். ஆறு மாசம் தாங்க அவன் வீட்டுல இருந்துச்சு. பைபிளை வாசிக்கிறோம், அவனையும் அவனுக்குண்டான யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தாரா. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? என் வீட்டுல எப்பொழுது உடன்படிக்கை பெட்டி வந்தாலும், என் வீட்டுல எப்பொழுதும் கர்த்தர் இருக்கிறாரோ, என் வீட்டுல எப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறதோ, அப்பொழுது என் வாசஸ்தலம் அவரால் ஆசீர்வதிக்கப்படும். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. உங்க வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நம்புறீங்களா? ஒரு குடம் என்னதான் இருந்துச்சு ஒருத்தவங்க வீட்டுல? எவ்வளவுதான் இருந்துச்சு? ஒரு குடம் என்னதான். ஆனா காலி பாத்திரத்தை நிறைய வாங்கிட்டு வந்தா ஒரு குடம் எண்ணெய் அங்க இருக்கிற எல்லா காலி பாத்திரங்களை நிரப்பினது. காரணம், அந்த வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் சொல்றேன், உங்க வீட்டுல நிறைய ஆசீர்வாதம் வரப்போகுதுங்க. உங்க வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நல்லா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க வீட்டை, உங்க வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. சோத்திரம். உங்க வீட்டில இருந்து நிறைய நன்மை வெளியேறட்டும். உங்க வீட்டில் இருக்கிற சாபம், இதுவரை ஆளுகை செய்த பாரம்பரிய மந்திரவாத பில்லி சூனிய சாபம், பொறாமை, வன்கண்கள், எரிச்சல், இந்த சாபத்தை இன்னைக்கு கர்த்தர் புறம்பே தள்ளிவிட்டு நீங்க இப்ப தங்கி இருக்கிற, நீங்க இப்ப சமையல் செய்யற, நீங்க இப்ப தூங்குகிற அந்த வாசஸ்தலத்தை இந்த வாரத்துல கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உன் வாசஸ்தலம் அவரால் ஆசீர்வதிக்கப்படும். நம்புறீங்களா? ஆமென். ஸ்தோத்திரம். ஐந்து அப்பம் ரெண்டு மீன் ஆயிரமாய் பெருகினது போல ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை உங்க வீடு பார்க்க போகிறது. எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். உங்க வீட்டுல ஒரு சுகத்தை பார்க்க போகிறீர்கள். உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் உன் அலங்கத்துக்குள்ள சமாதானமும் உண்டாயிருப்பதாக நீங்கள் நம்புங்கள். உங்க வீட்டுல இயேசு வரும் பொழுது, உங்க வீட்டுல இயேசு வரும் பொழுது எல்லா வியாதியிலிருந்து, எல்லா தரித்திரத்திலிருந்து, எல்லா சாபத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பாராக. நம்புறீங்களா? உங்க வீட்டை சுகத்தினால் ஆசீர்வதிக்க போகிறார். உங்க வீட்டை நன்மையினால் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்க வீட்டில் தேவனுடைய பிரசன்னத்தினால் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். கண்ணு மூடி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் வாசஸ்தலம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஆமென், ஆமென். நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. ஸ்தோத்திரம். Praise God. ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒன்று, என் வீட்டில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும். ரெண்டு, என் வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். மூன்று, நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போம். துன்மார்க்கர் கவிழ்க்கப்பட்டு ஒடிந்து போவார்கள், நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். கடைசி போது எல்லாரும் சேர்ந்து வாசிங்க பார்க்கலாம். நீதிமான்களுடைய வீடோ, ஒரு மூன்று முறை அந்த வார்த்தையை சொல்லுங்களேன். நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். நீதிமான்களுடைய வீடோ. நான் சொல்றேன், உங்க வீட்டை கர்த்தர் இந்த மாதத்துல நிலைத்து நிற்க செய்ய போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. பெருவெள்ளம் வந்து மோதினாலும் பைபிள் வாசிக்கிறோம், பெருவெள்ளம் வந்து மோதியும் பெருங்காற்று வீசியும் பெருமழை பொழிந்தும் அந்த அந்த வீடு அசையாமல் இருந்தது. காரணம், அந்த வீடு கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? உங்க வீட்டை அவ்வளவு சீக்கிரம் அவன் அசைக்க முடியாது. உங்க வீட்டை நீங்க காலி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க வீடு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால் உங்க வீடு எப்பொழுதும் நிலைச்சு நிற்கும். நம்புறீங்களா? நம்புறீங்களா? எத்தனை மந்திரவாதம் பண்ணட்டும், எத்தனை பேர் உங்க வீட்டுக்கு விரோதமா போட்டியோடு பொறாமையோடு உங்க சொத்துக்கு விரோதமா எத்தனை பேர் எழும்பி வந்தாலும் இந்த வார்த்தையை நம்புங்கள். நீதிமான்களுடைய வீடு, என்னுடைய வீடு எப்பொழுதும் நிலைத்து நிற்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எப்படியாவது இவன் காலி பண்ணி போயிட மாட்டானா, எப்படியாவது இந்த இடத்தை விட்டு இவனை துரத்திடலாம். சோத்திரம், யார் உங்களை வீட்டை விட்டு துரத்தணும், யார் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்களை வெளியேற்றணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு முன்னாடி இந்த மாதத்துல உங்களையும் உங்க வீட்டையும் கர்த்தர் நிலைத்து நிற்க செய்ய போகிறார். நீங்கள் நிலைத்து நிற்க போகிறீர்கள். ஏ, நம்புறீங்களா? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அவ்வளவு சீக்கிரம் அசை வராது. ஸ்தோத்திரம். துன்மார்க்கர் கீழே விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து என் வீடு எப்பொழுதும் நிலைச்சு நிற்குங்க. ஸ்தோத்திரம். அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் அழிச்சிட முடியாது. அவ்வளவு சீக்கிரம் பொல்லாங்கான் பிசாசு என்னையும் என் குடும்பத்தையும் தகர்த்து விடலாம் நினைக்க முடியாது. ஸ்தோத்திரம். என் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். என் வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். என் வாசஸ்தலம், என் வீடு நிலைத்து நிற்கும். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. இப்ப நீங்க தங்கி இருக்கிற வீடு நிலைச்சு நிக்கணும். ஹல்லேலூயா. இனி நீ அலைந்து திரிவதில்லை. இந்த வார்த்தை ஒரு சிலருக்கு கர்த்தர் ப்ராஃபட்டிக்கா சொல்றாரு. இனி என் ஜனம் அலைந்து திரிவதில்லை, நான் அவர்களுடைய வீடை நிலைத்து நிற்க பண்ணுவேன். உன் வீடோ நிலைத்து நிற்கும். ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. என் வீடு நிலைச்சு நிக்கட்டும் ஆண்டவரே, என் சம்பாத்தியம் நிலைச்சு நிக்கட்டும் ஆண்டவரே, என் பிள்ளைங்க நிலைச்சு நிற்பாங்களாக. ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீதிமான்களுடைய வீடு நிலைத்து நிற்கிறது போல என் ஜனத்தினுடைய வீடு நிலைத்து நிற்பதாக, நிலைத்து நிற்பதாக. யார் ஆண்டவரே அந்த வீட்டுக்கு விரோதமா? எஸ் லார்ட். ஏ நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. உன் வீட்டுக்கு விரோதமா எத்தனை கேஸ் வந்தாலும் சரி, எத்தனை பேர் கோர்ட்ல கேஸ் போட்டாலும் சரி, உன் வீட்டை பிடுங்கலாம், உன் வீட்டை அபகரிக்கலாம், உனக்குரிய காரியத்தை யார் பறித்து கொள்ளலாம் நினைச்சாலும் கர்த்தர் இந்த வார்த்தையை உனக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். நான் உன்னை நீதிமானாய் வைத்திருக்கிறபடியினால் உன்னுடைய வீடு எனக்கு முன்பதாக நிலைத்து நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் வீட்டை அவ்வளவு சீக்கிரம் யாரும் உன்கிட்ட இருந்து பறித்துக் கொள்ள முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?